Knowledge lumine அறிவொளி உறவுகளுக்கு வணக்கம். ஓம் நமச்சிவாயம். வாழும் வழியை தெரிந்து கொள்வோம். மனிதன் வாழும் வழிவகைகளை நன்கு தெரிந்து கொள்ள வேண்டும். சிந்தனையும் தெய்வ வந்தனையும் மனிதனுடைய வாழ்வை உயர்த்துகின்றன. நமக்கு எது மகிழ்ச்சியை தருகின்றதோ அதனை நாம் மனவாய கணயங்களுக்கு பிறருக்கு செய்ய வேண்டும். நமக்கு எது வெறுப்பை தருகிறதோ அதனை அதனை நாம் மறந்தும் பிறருக்கு ஒருபோதும் செய்யக்கூடாது. வாழ்க்கைக்கான பத்து அறக்கட்டளைகளை இப்பொழுது காணப்போகிறோம். எப்பொழுதும் எந்த இடத்திலும் பிறர் மனம் நோவாமாறு பேசக்கூடாது. ஒருவரிடம் நேரில் பேசும்போது நீங்கள் உங்கள் என்று பன்மையாக பேசிவிட்டு அவர்கள் இல்லாதபோது இவன் அவன் என்று ஒருமையில் பேசுவது மனிதனுடைய உயர்வையே கெடுத்துவிடும். பிறருடைய குற்றங்களை ஆராயவே கூடாது, நினைக்கவும் கூடாது, பேசவும் கூடாது. பிறருடைய குற்றங்களை பூத கண்ணாடி போட்டு ஆராய்ந்து கண்ட கண்ட இடத்திலெல்லாம் அதே வேலையாக பேசுகிறவர்கள் பலர் உள்ளனர். இந்த பழக்கம் இவர்களுடைய வாழ்வை பாழ்படுத்திவிடும். பிறருடைய குணநலன்களை மட்டும் சமயம் வரும்போதெல்லாம் கூறுதல் வேண்டும். இது மனித வாழ்வை உயர்த்தும். கடவுளின் சந்நிதியில் நாம் வாழுகிறோம். கடவுள் எங்கும் உறைபவர். அவர் நாம் நினைப்பதை, பேசுவதை, செய்வதை அறிந்து கொண்டே இருக்கிறார். எனவே தீய சிந்தனை, தீய சொற்கள், தீய நடைகள் இவைகளை அறவே விலக்க வேண்டும். நல்ல சிந்தனை, நல்ல இனிய உண்மை உரைகள், நல்ல நடைகள் ஆகியவை மேற்கொள்ள வேண்டும். நமக்கு எல்லாம் தெரிந்துள்ளது, மற்றவர்களுக்கு என்ன தெரியும் என்று நினைக்கக்கூடாது. கற்றது கைமண்ணளவு, கல்லாதது உலகளவு. எல்லாம் தெரிந்தவர்களும் ஏதும் தெரியாதவர்களும் இந்த உலகில் இல்லை. ஆதலால் அடக்கமாகவும் பணிவாகவும் இருத்தல் வேண்டும். பணிவு மனிதனுடைய வாழ்வை உயர்த்தும். கடன்பட்டு ஆடம்பரமாக செலவழிக்கக்கூடாது. கடன்படுவது மிகவும் துன்பத்தை தரும். கூடுமானவரை சிக்கனமாகவும் எளிமையாகவும் வாழ்ந்து வரல் வேண்டும். கடன்பட்டு பாலன்னம் உண்பதை பார்க்கினும் கடன்படாமல் உப்பில்லா கஞ்சி உண்பது நல்லது.
யாரிடத்திலும் கடுஞ்சொல்லாக வெடு வெடு என்று பேசக்கூடாது. இனிமையாகவும் குளிர்ச்சியாகவும் பேச வேண்டும். கரகரவாகவும் ஒருவரிடம் பழகக்கூடாது. தாய்மொழி இடத்திலும் தாய்நாட்டிலும் தன் சமயத்திலும் பற்றிருக்க வேண்டும். ஆனால் பிற மொழிகளிடத்திலும் பிற சமயங்களிடத்திலும் வெறுப்புணர்ச்சி இருக்கக்கூடாது. சமய வெறி, மொழி வெறி, ஜாதி வெறி இருக்கவே கூடாது. மொழி வெறியும் இனவெறியும் மனிதனுடைய முன்னேற்றத்தை தடுத்துவிடும். நாம் பிறவாத இடமோ பேசாத மொழியோ தோன்றாத குலமோ கிடையா. எண்ணில் கோடி பிறவிகளை எடுத்துள்ளோம். ஆதலால் எல்லா நாடும் நம் நாடு, எல்லாரும் நம் சகோதரர்கள் என்று கருதி சாந்தமாகவும் அன்பாகவும் வாழ வேண்டும். மரணம் எப்போது வரும், எந்த இடத்தில் வரும் என்று எவராலும் அறிந்து கொள்ள இயலாது. அது எந்த வினாடியிலும் வரும். ஆதலால் நல்ல அறங்களைச் செய்து தவம் தியானம் புரிந்து செல்கதிக்கு நலந்தேட வேண்டும். ஓம் நமச்சிவாயம்.